Welcome back to JP All Subject. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அலகு 4 தான் பார்க்க போகிறோம். கலைச்சொற்கள். மொத்தம் 10 கொஷின் இதில் கேட்பாங்க. என்னென்ன பாருங்கள், இதில் இந்த யூனிட்டில் என்னென்ன இருக்குது அப்படின்னா, பல்துறை சார்ந்த கலைச்சொற்கள், அதாவது அறிவியல், கல்வி, மருத்துவம். அடுத்தது பாருங்கள், மேலாண்மை, சட்டம், புவியியல், தொழில்நுட்பம், ஊடகம், தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்துறை சார்ந்த கலைச்சொல்லுக்கு நேரான தமிழ் சொற்களை அறிந்திருக்க வேண்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். சர்ச் இன்ஜின் அப்படின்னா தேடுபொறி, வலசை, மைக்ரேஷன், ஒவ்வாமை, அலர்ஜி. அடுத்தது பாருங்கள், மரபணு, ஜீன், கடல் my, nautical my. அதாவது இது எல்லாமே ஒரு எக்ஸாம்பிள்ஸாக கொடுத்துருக்காங்க. இதை சார்ந்து தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரிலேட்டடாக, இந்த யூனிட் ரிலேட்டடாக நமக்கு, அதாவது ஃபோர்த் யூனிட் ரிலேட்டடாக நமக்கு சிக்ஸ்த்து சயின்ஸு சோஷியல் சயின்ஸில் உள்ள டேர்ம் 2 புக் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். டேர்ம் 2வில் பாருங்கள், பருவம் 2ல் தான் நான் உங்களுக்கு இந்த சொற்கள்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், உங்களுக்கு மொத்தம் ஒரு 60 ஒரு 70 சொற்கள் இருக்குது. இதை நீங்கள் ஓரளவு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. அடிப்படை அலகு, பேசிக் யூனிட், அரிதிர் கடத்தி, புவர் கண்டக்டர். அடுத்தது அருகலை, ஒய்ஃபை, அழுத்தப்பட்ட காற்று, கம்ப்ரஸ்டு ஏர், ஆவியாதல், வேப்பரைசேஷன், இணைமின் சுற்று, பேரலல் சர்க்கியூட், இயக்க ஆற்றல், கைனட்டிக் எனர்ஜி, இயைபு, கம்போசிஷன், இரத்த ஓட்ட மண்டலம், சர்க்குலேட்டரி சிஸ்டம், இரும்பு துருப்பிடித்தல், ரஸ்டிங் ஆஃப் அயான், ஈதர் வலை இணைப்பு கம்பி, ஈத்தர்நெட் கேபிள், உட்கரு முதலில் தோன்றிய செல், ப்ரோகேரியாட்டிக் செல், உட்கரு, நியூக்ளியஸ், உணர்வு உறுப்புகள், சென்ஸ் ஆர்கன்ஸ், உணவு உற்பத்தி, ஃபுட் ப்ரொடக்ஷன், உண்மையான உட்கரு உடைய செல், யூகேரியாட்டிக் செல், உராய்வு, ஃப்ரிக்ஷன், உள்ளீட்டகம், இன்புட் யூனிட், உறைதல், ஃப்ரீசிங், ஊடலை, ப்ளூடூத். நல்லா பாருங்கள், ப்ளூடூத் அப்படின்னா ஊடலை. அடுத்தது எரிதல் அப்படின்னும்போது கம்பஷன், எரிபொருள், ஃபியூவல், எலும்பு மண்டலம், ஸ்கெலட்டல் சிஸ்டம். உங்களுக்கு இந்த பேஜில் உள்ள இந்த பக்கத்தில் உள்ளது மட்டும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்ததில் உள்ளதில் சொல்கிறேன். Thank you friends.